ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ரெசிபி தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். சூப்பர் சாஃப்டான நல்லா ஸ்பான்ச்சியான tea cake recipe எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பேக்கரி ஸ்டைலில் எப்படி tea cake பண்ணுவாங்களோ அப்படி தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெயிங் ஸ்கேலும் அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலும் வந்து எடுத்துக்கிறேன். இப்போது வெயிங் ஸ்கேலை வந்து டேர் பண்ணிக்கிறேன். டேர் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து ஃபஸ்ட்டு மைதா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜிக்கு உண்டான மெஷர்மெண்ட் தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மைதா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மைதா பார்த்தீங்கன்னா 150 கிராம் எடுத்துக்கிறேன். மைதா வந்து நல்ல குவாலிட்டியான மைதா வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து நாகா மைதா தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமுல்யா பிராண்டோடைய மில்க் பவுடர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். 5 கிராம்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். Next ingredient baking powder. Baking powder half teaspoon வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக்கிங் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படின்னா, இதே மாதிரி ஹாஃப் டீஸ்பூனில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு நைஃபோ இல்லை ஃபிங்கர் வச்சோ இதே மாதிரி லெவல் பண்ணி விட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஹாஃப் டீஸ்பூன் மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி கூட மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா 2 கிராம்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் பேக்கிங் பவுடர் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஆட் பண்ணதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 158 கிட்ட கிராம்ஸ் வந்துருச்சு. அப்படின்னா நம்ம பேக்கிங் பவுடர் 2 கிராம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது எல்லாமே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மைதா, பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் milk powder, salt, dry ingredient வந்து அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை மிக்ஸ் கொடுத்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்து சேவ் பண்ணி எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய லம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஒன் டைம் வந்து சேவ் பண்ணால் ஓகே தான். இல்லை 2 டைம் நீங்கள் சேவ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 டைம் வந்து சேவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதிலே நம்ம வந்து சாக்லேட் கேக் பண்ணுறோம், சாக்லேட் ஸ்பாஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து 3 or 4 times கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு பேட்டர் ரெடி பண்ணுறப்போ லம்ஸ் எதுவும் இல்லாமல் வரும்.
2 டைம் வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ட்ரையான ஒரு மிக்சிங் பவுல் வந்து வச்சுருக்கேன். இந்த மிக்சிங் பவுலில் தான் நம்ம வந்து பேட்டர்ஸ்லாம் ரெடி பண்ணுவோம். ஸோ இது வந்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கிரானுலேட்டட் சுகர் தான் வந்து ஆட் பண்ணுறேன். 165 கிராம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நார்மல் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பவுடர் சுகர் வந்து இதுக்கு ஆட் பண்ணக்கூடாது. 165 கிராம் நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்க ரெசிபி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே வந்து கமர்ஷியலுக்கு உள்ளது. பேக்கரியெல்லாம் வந்து இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போது சுகர் கூட கேக் ஜெல் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கேக் ஜெல் பார்த்தீங்கன்னா 8 கிராம்ஸ் கிட்டே ஆட் பண்ணியிருக்கேன். கேக் ஜெல் கண்டிப்பாக ஆட் பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இது வந்து கமர்ஷியலுங்கிறதுனால கேக் ஜெல் ஆட் பண்ணால் தான் இந்த ரெசிபிக்கு கரெக்டாக வரும். கேக் ஜெல் ஆட் பண்ணாமல் ஹோம்மேடு மெத்தட் டீ கேக்கும் இருக்குது. அது வந்து ரெசிபி அப்படியே சேஞ்ச் ஆகும். சில பேர் வந்துட்டு நினைப்பாங்க கேக் ஜெல் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது, அது வந்து உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எதுவும் கிடையாது. இப்போ நம்ம பேக்கரியெல்லாம் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க.
நம்ம ஹோம்மேடாக செய்கிறதுனால நம்ம எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். கேக் ஜெல் மட்டும்தான் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணுவோம். நம்ம கேக்குக்கெலாம் யூஸ் பண்ணுற விப்பிங் க்ரீம் இருக்குல்ல, விப்பிங் க்ரீமை விட கம்மியான ஃபுட் அடிட்டிவ் தான் வந்து கேக் ஜெல்லில் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஓகே, இப்போ ரெசிபிக்குள்ளே வருவோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 5 முட்டை வந்து எடுத்துக்கிறேன். முட்டையோட அளவு பார்த்தீங்கன்னா 50 to 60 கிராம்குள்ளே இருக்கணும். நான் ஒரு ஒரு முட்டையுமே மெஷர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 50லேருந்து 60 வரைக்கும் உள்ள 5 முட்டையை வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம வந்து சுகரும் கேக் ஜெல்லும் ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுலில் அப்படியே டேரெக்டாகவே வந்து நம்ம எக்கை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெஷரிங் கப்பு எடுத்துக்கிறேன். ஒரு மெஷரிங் கப்பு இல்லைனா நீங்கள் எந்த கப் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போது ரீஃபைண்ட் ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வாசனை இல்லாத ஆயிலாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. 12லேருந்து 13 கிராம் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆயில் கூடயே நம்ம வந்து 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் ஹாஃப் டீஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். நான் டைகர் பிராண்டுடைய வெனிலா எசன்ஸ் அப்புறம் பைனாப்பிள் எசன்ஸ் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆயிலு, அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸு, பைனாப்பிள் எசன்ஸ், இந்த 3 தான் இருக்குது. இன்க்ரீடியன்ட் வந்து அவ்வளோதான். இதுதான் வந்து tea cake உண்டான இன்க்ரீடியன்ட்டு. இப்போ நம்ம வந்து எக்கு வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து கேக் ஜெல்லு அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணியிருந்த பவுலில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 5 எக்கையும் ஒன்றாவே வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ மெஷர் பண்ணி வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டும் உங்களுக்கு காட்டுறேன். Oil, vanilla essence, pineapple essence அது ஒரு பவுலில், அதுக்கப்புறம் maida, baking powder, salt, milk powder இது ஒரு பவுலில், அதுக்கப்புறம் சுகரு, கேக் ஜெல்லு, 5 முட்டை, அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி தனித்தனியாக இது எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய பாத்திரத்தை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. மூணே மூணு போதும். இப்போது நான் வந்து ஹேண்ட் பீட்டரை வச்சு நல்லா வந்து எக்கை வந்து பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வந்து பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் போக போக ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. என்னுடைய பீட்டரில் பார்த்தீங்கன்னா 5 வரைக்கும் தான் லாஸ்ட்டு ஸ்பீடு. சில பேர் பீட்டரில் வந்து 7 வரைக்கும் ஸ்பீடு இருக்கும். ஸோ உங்கள் பீட்டரில் எந்த அளவுக்கு லாஸ்ட்டு ஸ்பீடு இருக்கோ அது வரைக்கும் நல்லா வச்சு பீட் பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு டைமிங் ஆகும் அப்படின்ட்டு டைமிங் சொல்ல முடியாது. Because ஒரு ஒரு பீட்டருமே வந்து ஒன்று ஒன்று டைம் எடுக்கும். ஒரு ஒரு கம்பெனியை பொறுத்து அதோடய ஸ்பீடும் வந்து மாறும். ஸோ டைம் வந்து அக்யூரேட்டாக இவ்வளோ தான் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சியை மட்டும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் 5 ஸ்பீடில் வந்து பீட் பண்ணுறேன். இப்போ வந்து நோட் பண்ணிக்கோங்க, நான் 5 ஸ்பீடில் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலேயே நான் வந்து பீட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், எக்கு நம்ம பீட் பண்ண பீட் பண்ண நல்லா டபுளாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு பத்தாது, நம்ம இன்னும் அகைன் பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேட்டர் பார்த்திங்கன்னா நமக்கு 3 மடங்கு அளவுக்கு வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும். நம்ம நோட்டீஸ் பண்ணாலே தெரியும்.
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எக்கு வந்து எல்லோயிஷாக இருக்கும். நம்ம பீட் பண்ண பீட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகும்.
இப்போ நான் பேட்டர் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஓரளவுக்கு திக்காக இருக்குது. பட் இந்த அளவுக்கு நமக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணணும். இதை விட கொஞ்சம் திக்னஸ் வரணும்.
நீங்கள் பேட்டர் நோட்டீஸ் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம ஆட் பண்ணியிருக்க சுகரு, கேக் ஜெல்லு, எக்கு எல்லாமே நமக்கு கம்பைன் ஆகி கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டெப்பை வந்து நல்லா கவனமாக பார்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சுகர் நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும். சுகர் கரையலை அப்படின்னா கேக் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வராது. இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க, எந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குன்னு. இந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சர் வர வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணிக்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து ஓவன் வந்து ப்ரீ ஹீட் கொடுத்துடலாம். டின்னே வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் இன்றைக்கி 9 இன்ச்சு டின் எடுத்துக்கிறேன். ஹாஃப் கேஜிக்கு கரெக்டான டின் சைஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு ஸ்கொயர் டின் தான். பட் கஸ்டமர் வந்து நிறைய பீசஸ் மாதிரி எனக்கு வேணும், ஹைட் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து 9 இன்ச்சு டின் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அகைன் நான் வந்து பேட்டருக்கு வந்துடலாம். பேட்டர் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது தான். இப்போ உங்களுக்கு டெக்ஸ்சர் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே பேட்சாகவே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம கம்மியான குவான்டிட்டி தானே செய்கிறோம். அதனால் நான் ஒரே பேட்சாகவே வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ பீட்ரு வச்சுட்டு பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்பீட்லேயே வந்துட்டு பீட் பண்ணிக்கோங்க. ஃப்ளார்லாம் உள்ளே இழுத்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கிராஜுவலாக வந்து ஒரு ஒரு ஸ்பீடையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பீட்டரில் லாஸ்ட்டு ஸ்பீடு எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ ஒரே டைரெக்ஷனில் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. பவுலை வந்து சுற்றி சுற்றி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். பீட்டரையும் நம்ம வந்து ஹேண்ட் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லாமே கம்பைன் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க, இதுதான். இப்போ நான் உங்களை எடுத்து காமிச்சேன்ல, இது பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக உழுவுது, ரிப்பன் மாதிரி மடங்கி மடங்கி ஸ்பீடாக உழுவுது. ஆனால் இது ஓரளவு கொஞ்சம் ஸ்லோவாக உழுவணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக வந்து பீட் பண்ணியிருக்கிறோன்ட்டு அர்த்தம். இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதில்ல. அப்போ ரிப்பன் வந்து நமக்கு நல்லா ஸ்பீடாக மடங்கி மடங்கி விழுந்துச்சு. இது வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்து பார்க்குறப்போ ஸ்லோவாக ரிப்பன் வந்து மடங்கி விழுகுது. இது போல் தான் நம்மளோட பேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு tea cake வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர் மிக்ஸும் பண்ணிடக்கூடாது. ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா மைதாவில் உள்ள க்ளூட்டன் வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதேமாதிரி கன்சிஸ்டன்சி நம்ம அச்சீவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஆயில், அப்புறம் வெனிலா எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ், அதை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதிகமான ஸ்பீடில் வந்து பீட் பண்ணிடக்கூடாது. ஸ்பீடு 1லேயே வச்சுட்டு பீட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஆயில் வந்து மிக்ஸ் ஆனால் போதும். அவ்வளோதான், நம்ம tea cake உண்டான பேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம்.
வெரி சிம்பிளான மெத்தடு தான் இது. வந்து commercial method. Cake gel use பண்ணியிருக்க மெத்தடு தான் வந்து கமர்ஷியல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஹோம்மேடு மெத்தட் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்கும். அது நம்ம வந்து எக் ஒயிட்டு அதுக்கப்புறம் எக் யோக்கு ரெண்டுமே செப்பரேட்டாக நம்ம வந்து பிரிச்சுட்டு உடனே வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம கேக் ஜெல் யூஸ் பண்ணியிருக்க இந்த மெத்தடில் நம்ம பேட்டரை வந்து 1 hour வேணாலும் நம்ம ரெஸ்ட் பண்ணலாம் வெளியில். இதே ஹோம்மேட் மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பேட்டர் ரெடி பண்ண உடனே நம்ம வந்து ஹீட்டுக்கு வச்சிடணும். உடனே அதுக்கு வந்து சூடு கொடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த பேட்டரே வீணாக போயிடும். கேக் ஜெல் யூஸ் பண்ணியிருக்க மெத்தடில் 1 hour கூட அதை வெளியே வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக உங்களுக்கு கரண்ட் கட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பதட்டப்படாமல் இந்த கேக் ஜெல் மெத்தடில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணலாம். பவர் கட்டான டைமில் நீங்கள் வந்து குக்கரில் கூட பேக் பண்ணலாம். குக்கரை வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம பேட்டரை வந்து நம்ம ஊற்றி வைக்கலாம். இப்போ என்னோடய OTGயில் வந்து ப்ரீ ஹீட் டைமும் முடிஞ்சிருச்சு. 180 டிகிரியில் 10 மினிட்ஸ்க்கு நான் ப்ரீ ஹீட் டைம் வச்சுருந்தேன், டபுள் ராட் ஆன் பண்ணி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சிருந்த டின்னில் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஜீரோ வேஸ்டேஜில் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு ஸ்கொயர் வச்சு நம்ம ஏர் பபுள்ஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டின்னை வந்து டேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இப்போ இதை நான் OTGயில் 30 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் சிங்கிள் ராட் டபுள் ராட் மாற்றி மாற்றி தான் வைப்பேன். ஏன்னா எங்கள் டபுள் ராட் ஆன் பண்ணோம் அப்படின்னா மேலே வந்து கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஏன்னா ஒரு ஒரு OTGயில் ஒரு ஒரு மாதிரி டைமிங் ஆகும். OTG பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நான் கீழே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. 30 மினிட்ஸ் கழித்து நான் வந்து எடுத்துட்டேன். குச்சியை வச்சுட்டு நம்ம இன்செர்ட் பண்ணி பார்க்குறப்போ அதில் எந்த விதமான லிக்யூடாக எதுவுமே இருக்கக்கூடாது, ட்ரையாக வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய கேக் வந்து நல்லா குக் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அண்டர் பேக்கிங்கில் எடுத்திங்கனாலும் கேக் வந்து செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வராது, மேலே வந்து பிசு பிசு தன்மையாக இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு பேக்கிங் ஆகிடுச்சின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியே எடுங்க. இப்போ கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆன உடனே நான் வந்து சைட்ஸ் எல்லாம் நைஃபை வச்சுட்டு எடுத்து விட்டுட்டு டின்லேருந்து அதை வெளியே எடுத்துக்கிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா இது சரியாக 520 கிராம் கிட்ட வந்துச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் இதே போல் வரும். இந்த கேக்குக்கு செல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா நம்ம 1 வீக் வரைக்கும் கஸ்டமருக்கு கொடுக்கலாம். இப்போ நம்ம ஷாப்பில் வாங்குற tea cake ஆகட்டும் மற்ற கேக் ஆகட்டும் அதெல்லாம் வந்து 1 மந்த் வரைக்குமே அவங்களாம் கெட்டு போகாமல் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த அளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. home bakers யாருமே வந்து அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து ஆட் பண்ணி செய்ய மாட்டாங்க. அதனால் செல்ஃப் லைஃப்பும் நமக்கு கம்மியாக தான் நம்ம கொடுப்போம். இதுதான் வந்து ஹோம் பேக்கர்ஸ்க்கும் பேக்கரி ஷாப்புக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து ஹோம் பேக்கர்ஸ்க்கு கொடுங்க. நம்ம tea cake ப்ரௌனிஸ் எல்லாமே வந்து கொரியர் மூலிமா சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் மூலிமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் 1 டேயில் டெலிவரி ஆகிடும். மேக்ஸிமம் 2 டேஸ் தான் அதுக்குள்ளே டெலிவரி ஆகிடும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து கிவ்அவே பற்றியே நான் சொல்கிறேன். நம்ம வந்து 2000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண போகிறோம். நான் கண்டிப்பாக வந்து கிவ்அவேயும் கொடுக்க போகிறேன். 3 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் கிவ்அவே கொடுக்குறேன். இந்த கிவ்அவேல நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நான் வின்னர்ஸ்லாம் எப்படி சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வரப்போகிற ஷார்ட்ஸில் வீடியோஸில் நான் வந்து சொல்கிறேன். நம்ம 2000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 90 சம்திங் ஏதோ இருந்துச்சு. நம்ம அதை ரீச் பண்ண உடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி வந்து கிவ்அவே வந்து நம்ம கொடுக்க போகிறோம், எப்படி வின்னர்ஸ்லாம் செலக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு ஹோம் பேக்கிங் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்க. நான் அதுக்கு ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்கும் நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.